புருனே, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் 3 நாள் பயணமாக பிரதமர் narendramodi நாளை புதுதில்லியிலிருந்து புறப்படுகிறார். புருனே மன்னர் சுல்தான் ஹாஜி ஹசனால் பொல்கியாவின் அழைப்பை ஏற்று பிரதமர் 3, 4 ஆகிய தேதிகளில் அந்நாட்டுக்கு செல்கிறார். பிரதமரின் இந்த பயணம் புருனேயுடன் உள்ள நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, விண்வெளி தொழில்நுட்பம், சுகாதார ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு ஆகியவற்றில் மக்களுக்கு இடையேயான தொடர்புகளை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதிய துறைகளில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளையும் இந்த பயணம் கண்டறியும் என கூறப்படுகிறது. புருனே பயணத்தின் தொடர்ச்சியாக பிரதமர் narendramodi 4ஆம் தேதி சிங்கப்பூருக்கு செல்கிறார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கின் அழைப்பை ஏற்று பிரதமர் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இரு தலைவர்களும் இருதரப்பு பிராந்திய மற்றும் உலக விஷயங்களில் பரஸ்பர ஆர்வம் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரதமரின் இந்த பயணம் குறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறையின் கிழக்கு நாடுகளுக்கான செயலாளர் ஜெய்தீப் மஜும்தார், புருனேவுக்கு இருதரப்பு பயணமாக செல்லும் முதல் இந்திய பிரதமர் narendramodi என்று கூறினார். இரு நாடுகளின் தூதரக உறவுகள் தொடங்கி 40 ஆண்டுகள் ஆனதை குறிக்கும் வகையில் பிரதமரின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என அவர் தெரிவித்தார். இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கை, இந்தோ பசிபிக் தொலைநோக்கு ஆகியவற்றில் புருனே முக்கிய பங்குதாரர் நாடாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சிங்கப்பூருக்கு 6 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரதமர் narendramodi செல்ல உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்தை அடுத்த தக்கோலம் நகரி குப்பத்தில் இயங்கி வரும் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 90 பேர் கொண்ட குழுவினர் அதிநவீன உபகரணங்களுடன் ஆந்திராவிற்கு புறப்பட்டுச் சென்றனர். ஆந்திர மாநிலம் விஜயவாடா மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் 1 கோடி பேரை உறுப்பினராக சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினரான ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி வரவிருப்பதை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விநாயகர் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வழிபாடு செய்த ஹெச் ராஜா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பிரதமர் narendramodi பாரதிய ஜனதா கட்சியின் தனது உறுப்பினர் அட்டையை புதுப்பிக்க உள்ளதாக கூறினார். மேலும் இருமொழி கொள்கை விவகாரத்தில் மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் தான் முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி தலைமைப்பதியில் ஆவணி திருவிழா கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் 11வது நாளான இன்று நடைபெற்ற தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு திருநடை திறத்தலும் சிறப்பு பணிவிடையும் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 11 மணிக்கு வைகுண்டசாமி பச்சை பல்லக்கு வாகனத்தில் வந்து பஞ்சவர்ண தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடந்தது. பகல் 12 மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட பஞ்சவர்ண தேரில் ஐயா வீற்றிருக்க தேரோட்டம் தொடங்கியது. தேரோட்ட நிகழ்ச்சியில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐயா வழி பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப் பணிகள் சார்பில் ஒருநாள் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிறந்த குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதனை தொடங்கி வைத்த அம்மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, கோவை மாவட்டத்தின் அனைத்து அங்கன்வாடி மையங்களிலும் அடிப்படை வசதிகள் குறித்த ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், அடிப்படை வசதிகள் இல்லாத பட்சத்தில் அதற்கான தீர்வு உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாமை ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். இதில் மானிய விலையில் வழங்கப்படும் டிராக்டர், உழவு இயந்திரம், நெல் நடவு இயந்திரம், நெல் அறுவடை இயந்திரம், வரப்பு கட்டும் இயந்திரம், நானோ உரம் தெளிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் ட்ரோன் மூலம் நானோ உரம் தெளிப்பது குறித்து செயல் விளக்கம் செய்து காட்டப்பட்டதுடன் இதில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாலையில் அமைக்கப்பட்டுள்ள 9 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின் விளக்குகளை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு இன்று தொடங்கி வைத்தார். மருத்துவக் கல்லூரிக்கு செல்லும் இந்த சாலையில் போதிய மின் விளக்குகள் இல்லாததால் நோயாளிகள், வாகன ஓட்டிகள், ஆம்புலன்சுகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வந்தன. இந்நிலையில் சிறுவங்கூர் ஊராட்சி பொது நிதியிலிருந்து இதற்கான நிதி வழங்கப்பட்ட நிலையில் மின் விளக்குகள் அமைக்கும் பணி நிறைவடைந்ததை அடுத்து இன்று அதனை அமைச்சர் திறந்து வைத்தார்.